சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தில் 20ஆம் ஆண்டு சுனாமி தினம் பேரணியாக சென்ற நினைவஞ்சலி சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். 26 டிசம்பர் 2004ஆம் ஆண்டு கடற்கரையோர கிராம மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஆழி பேரலையானது தாக்கியது. அந்த பேரலையால் நாகை, Mayiladuthurai, கடலூர் உள்ளிட்ட மாவட்ட கடலோர கிராமங்கள் பெருத்த சேதத்தை ஏற்படுத்தியது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் சுனாமி தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு திருமுல்லைவாசல், பழையார் உள்ளிட்ட மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள், மீனவ பெண்கள் திருமுல்லைவாசல் கடைத்தெருவில் இருந்து கருப்பு பேட்ச் அணிந்து ஊர்வலமாக சென்றனர். திருமுல்லைவாசல் கடற்கரையோரம் வைக்கப்பட்டுள்ள நினைவு தூண் வரை பேரணியாக சென்ற மீனவர்கள் அங்கு சுனாமியால் உயிரிழந்தவர்கள் நினைவாக வைக்கப்பட்டிருந்த செங்கற்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் மற்றும் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்றனர்.